கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. 2 சாமுவேல் 6:11. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பெட்டி முறையான விதத்தில் சுமக்கப்படாததால் ஊசா செய்த தவறுக்காக கர்த்தர் அவனை அடித்தார். அது நிமித்தம் தாவீது வெசனப்பட்டான். தாவீது அன்றைய தினம் பயந்து கர்த்தரின் பெட்டியை தன்னிடத்தில் கொண்டு வருவது எப்படி என்று சொல்லி அதை தன்னிடத்தில் தாவீதின் நகரத்தில் கொண்டு வர மனதில்லாதிருந்தான். கர்த்தருடைய பெட்டியை கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு போய் வைத்தான். கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் 3 மாதங்கள் இருந்தது. ஓபேத் ஏதோம் கர்த்தர் அருளின ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். அவனும் அவனுடைய வீட்டாரும் ஆசீர்வதிக்கப்பட்டனர். கர்த்தருடைய பெட்டி என்பது அவருடைய வாசஸ்தலமாகும். தேவனுடைய பெட்டியை ராஜா தனது வீட்டில் வைக்க வேண்டும் என்றவுடன் ஓபேத் ஏதோம் அதை அனுமதித்தபடியால் கர்த்தர் அவனை கனம் பண்ணினார். தேவனை கனம் பண்ணி எழுதப்பட்ட அவரது வார்த்தைகளை பின்பற்றுகிறவர்களை கர்த்தர் இவ்விதமாக கனம் பண்ணுகிறார். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பமும் ஜெபிக்கிற குடும்பம் என்பதை நினைவு கூற வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பமும் தேவன் தங்குகிற ஒரு சிறிய ஆசாரிப்பு கூடாரம். இக்கடைசி நாட்களில் உடன்படிக்கை பெட்டி, அதாவது தேவனுடைய வார்த்தையை குடும்பத்தின் தலைவரும் மற்ற அங்கத்தினர்களும் உண்மையாய் உத்தமமாய் பின்பற்றும் போது கர்த்தர் அவர்கள் நடுவில் உலாவி அவர்களை கண்ணோக்கி அவர்களை ஆசீர்வதிப்பார். அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் இல்லத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுங்கள். எந்த துர்க்கிரிய காரியமோ அல்லது தேவனுடைய பார்வையில் அருவருப்பாக தோன்றும் அசுத்தமோ வீட்டிற்குள் நுழைய அனுமதிக்க வேண்டாம். எப்பொழுதும் ஓபேத் ஏதோமை நினைவு கொள்ளுங்கள். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி பிரசன்னத்தினால் அவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். இப்பொழுது அவருடைய பிரசன்னம் உங்கள் இல்லத்தில் ஆவிக்குரிய பிரகாரமாய் இருக்கிறது. எனவே தேவனை ஒருபோதும் துக்கப்படுத்தாமலும் அவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் செய்யாமலும் இருந்து, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உறுதியுடன் அறிக்கையிடுங்கள். குடும்பத்தில் உள்ள அனைவரும் உண்மையும் உத்தமமாய் கர்த்தரை சேவித்து அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பார். நீங்கள் அவருடைய ஜனங்களாய் இருப்பீர்கள். கர்த்தரை துதிக்கும் பாடல்களும் ஆராதனைகளும் உங்கள் வீட்டிலிருந்து தூபம் போல் எழும்பட்டும். தேவன் உங்கள் நடுவில் மகிமைப்படுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓபேத் ஏதோம் வீட்டை ஆசீர்வதித்த தேவன் உங்கள் வீட்டையும் ஆசீர்வதிப்பார். எப்பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டி காணப்பட்ட போது அவர்கள் பயந்தார்கள். ஏன்? அந்த பெட்டிக்குள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக ஆரோனின் துளிர்த்த கோல் இருந்தது, கர்த்தர் மன்னாய் இருந்தது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய நியாயப்பிரமாணம் அந்த பலகைகள் காணப்பட்டது, வசனங்கள் காணப்பட்டது. தேவன் அந்த பெட்டிக்குள் இருந்தவற்றை அவன் கனம் பண்ணினபடினால் கர்த்தர் அவனை கனம் படுத்தினார். இன்றைக்கு தேவனுடைய பெட்டி, தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை, தேவனுடைய அபிஷேகம் இவர்கள் உன் வீட்டிலே நிறைந்திருக்கும் போது கர்த்தர் உன் வீட்டை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழும்பி தேவனுடைய மன்னாவுக்கு நீ காத்திருக்க வேண்டும். உன்னுடைய கோல் துளிர்த்திருக்க வேண்டும். சாட்சியுள்ள ஒரு ஜீவியத்தை நீ செய்ய வேண்டும். தேவனுக்கு முரண்பாடான காரியங்கள் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நியாயப்பிரமாணம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சொல்லப்பட்ட அந்த கற்பலகைகள், எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளுக்கு நீ எப்பொழுதும் கீழ்ப்படியணும். தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் எந்த விதத்திலும் நீ கிரியை செய்யக்கூடாது. அப்படி நீ கனம் பண்ணுவாயானால், வார்த்தைகளை, தேவனுடைய வசனத்தை கனம் பண்ணி அதன்படி ஜீவிப்பாயானால் உன் வீடும் ஆசீர்வதிக்கப்படும். ஓபேத் ஏதோமின் வீட்டை ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு உன் வீட்டையும் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஓபேத் ஏதோம் வீட்டை ஆசீர்வதித்தீர். ஓபேத் ஏதோம் வீட்டில் இந்த உடன்படிக்கை பெட்டி வந்தது நிமித்தம் அதற்குள்ளே இருக்கிற மன்னா, துளிர்த்த ஆரோனின் கோல், ஆண்டவரே நியாயப்பிரமாண வார்த்தைகள், இதை அவன் கனம் பண்ணினான். ஒவ்வொரு நாளும் அந்த மன்னாவுக்கு காத்திருந்தான். சாட்சியுள்ள ஒரு ஜீவியத்தை செய்தான். தேவனுடைய வார்த்தைகளுக்கும் வசனங்களுக்கும் கீழ்ப்படிந்தான். இன்றைக்கு நாங்களும் எங்கள் வீட்டிலே அந்த தெய்வீக பிரசன்னம் என்ற உடன்படிக்கை பெட்டி, மகிமை, அபிஷேகம் நிறைவாய் இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உம்முடைய மன்னாவுக்கு காத்திருக்க, சாட்சியுள்ள ஒரு ஜீவியத்தை செய்ய, ஆண்டவரே கர்த்தாவே தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க, அதற்கு விரோதமாய் எந்த விதத்தில் கிரியை செய்யாதபடி எங்களை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தேவ சமாதானம் காணப்படட்டும் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். May God bless you. Have a blessed day. Amen.